ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்கள், அதாவது அத்தியாவசியமான தேவைகள் பூர்த்தி அடைய வேணும் என்பதற்காகத்தான் பல முயற்சிகளை செஞ்சுட்டு வராங்க. இருந்தாலும் அந்த முயற்சியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடை வருவதனால அந்த முயற்சியானது நிறைவேறாமல் போய் கஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ஏற்படுது. இந்த பாதிப்புகள் நீங்க வேணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து விதமான சுகபோகங்களும் கிடைக்க வேணும் அப்படின்னா போகங்களை வாரி வழங்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆவார். அவருக்குரிய அதி தேவதை பார்த்திங்கன்னா மகாலட்சுமி ஆவாங்க. இவங்க இரண்டு பேருடைய அருளும் பரிபூரணமாக கிடைப்பதற்கு ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை நாள் ரொம்பவே நல்ல நாளாகும். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, எப்படி மகாலட்சுமியை வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியை போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நம்ம தொடர்ந்து மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில இருக்கிறாருன்னா அவங்களுக்கு சுபபோகமான வாழ்க்கையானது அமையுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தினமும் தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார் ஆவாங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாக வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அமாவாசை நாளில் யார் ஒருவர் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்குங்க. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து அமாவாசை நாள் வருவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் அன்றைய நாளில் நீங்கள் மறக்காமல் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற நாள்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம்னா அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதாவது சுக்கிர ஓரை என்பது காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரமாகும். அந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிர ஓரையில் வரக்கூடிய நேரத்தில் தான் அமாவாசை திதி தொடங்குது என்பதால் அந்த நேரத்தில் நீங்கள் முன்னோர் வழிபாட்டை செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
அதன் மட்டும் இல்லாமல் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுது. நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு பல விதமான வழிமுறைகள் இருந்தாலும் ரொம்பவே எளிமையான ஒரு தீப வழிபாட்டை செஞ்சாவே போதுங்க. இதற்கு மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டு வைக்க வேணும். அதில் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை கொட்டையை போட்டு பரப்பி வைக்க வேணும். அதற்கு பிறகு அந்த வெள்ளை மொச்சைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட வேணும். அப்படி பஞ்சு திரி போட முடியாதவங்க தாமரை தண்டு திரியை போடலாங்க. அதற்கு பிறகு 1 இல்லைன்னா 2 வெட்டி வேரை எடுத்து சின்ன சின்ன துண்டாக அந்த எண்ணெய்க்குள்ளே நீங்கள் போட வேணும். அதற்கு பின்னாடி தான் நீங்கள் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபட வேணும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு மகாலட்சுமி தாயாரோட அஷ்டகத்தை பாராயணம் செய்ய வேணும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வாசனை இருக்கக்கூடிய பூக்களால் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இப்படி இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானுக்கு உரிய தானியத்தின் மீது தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சிங்கன்னா மகாலட்சுமி மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுடைய ஆசையும் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதற்கு பிறகு அடுத்த நாள் அந்த தட்டில் வைத்திருக்கக்கூடிய மொச்சையை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக கொடுத்து விடுவது ரொம்பவே நல்லது. இப்படி மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானுக்கு உரிய சிறப்பான நாளில் எளிமையான முறையில் இப்படி முழு மனதோடு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா இருவருடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேருங்க. சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது 16 வகையான செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும் அப்படின்னு தான் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆனால் 16 வகையான செல்வங்களும் யாருக்குமே கிடைக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு செல்வம் குறையாகத்தான் இருந்துட்டு இருக்குது. அதனால தான் இந்த 16 வகையான செல்வங்களையும் பெறுவதற்கு தெய்வ வழிபாடுகளையும் சில குறிப்பிட்ட பூஜைகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார் ஆவாங்க. மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாங்களோ அங்கெல்லாம் செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். செல்வம் என்றால் பணம் மட்டும் இல்லைங்க, தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி போன்றவைகளை கூட நம்ம செல்வன்னு தான் சொல்லுவோம். மொத்தம் 16 வகையான செல்வங்கள் இருப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. 16 வகையான செல்வங்களை வழங்கக்கூடிய அதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க அஷ்டலட்சுமிகள் ஆவாங்க. அஷ்டலட்சுமிகள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை தருப்பவளை ஆதிலட்சுமின்னு சொல்லுவாங்க.
அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியவங்க கஜலட்சுமி ஆவாங்க. செல்வத்தை தருபவளை தனலட்சுமினும், உணவு தானியங்களை தரக்கூடியவங்களை தானியலட்சுமி அப்படின்னும் அழைப்பாங்க. அதே போல் தைரியம் அளிப்பவளை தைரியலட்சுமினும், வெற்றியை கொடுப்பவளை விஜயலட்சுமினும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி ஞானத்தை வழங்கக்கூடியவங்க வித்யலட்சுமி ஆவாங்க. குழந்தை பாக்கியம் தருபவளை சந்தான லட்சுமினும் அழைப்பாங்க. இந்த 8 தேவிகளும் மகாலட்சுமியின் பல விதமான வடிவங்களாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த 8 கோலங்களில் தவிர இன்னும் சில வடிவங்களை லட்சுமி தேவி காட்சி தராங்க. மகாலட்சுமியுடைய பல விதமான வடிவங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது வைபவ லட்சுமி வடிவமாகும். இவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப எளிமையானதாகும். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுது. வைபவ லட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் விரதம் இருந்து அவருடைய அருளை பெற வேணும் அப்படின்னா மனதார வேண்டிக் கொண்டால் போதுங்க. உங்களுக்கு செல்வ வளமானது வீட்டில் எப்பொழுதுமே பெருகி கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வைபவ லட்சுமி விரதத்தை பொதுவாக 11 இல்லைன்னா 21 நாட்கள் என்ற அடிப்படையில் தாங்க நீங்கள் கடைபிடிக்க வேணும். இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்க வேணும். இந்த விரதத்தை நீங்கள் காலையிலிருந்து மாலை நேரம் வரைக்குமே கடைபிடிக்க வேணுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய படம் இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா சிலை, இல்லைன்னா ஸ்ரீ யந்திரத்தை எடுத்துக்கோங்க. அதை ஒரு மணப்பலகையில் ஒரு சுத்தமான துணியை விரித்து அதன் மீது நீங்கள் வைக்க வேணும். அதற்கு பிறகு பூக்களால் நீங்கள் அதை அலங்காரம் செய்ய வேணும். அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேணும். அதற்கு பிறகு நீங்கள் நெய் தீபம் ஏற்ற வேணும். நெய்வேத்தியமாக பால் பாயாசத்தை வைத்து வழிபாடு செய்ய வேணும். இது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிரியமான நெய்வேத்தியமாகும். அதற்கு பிறகு அஷ்டலட்சுமிகளையும் நினைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாகும். அஷ்டலட்சுமிகளுக்கு உரிய கதை, மந்திரம் போன்றவற்றை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதுக்கு பிறகு கனகதாரா ஸ்தோத்திரம், அஷ்டலட்சுமி போற்றி துதி போன்றவற்றை சொல்லி வழிபாடு செய்வது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் வெற்றிலை, பாக்கு, 2 வாழைப்பழம், பால் பாயாசம், அப்படி எதுவும் செய்ய முடியல அப்படின்னா சக்கரை பொங்கலை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. பூஜை முடிந்த பின்னாடி தீப தூப ஆராதனை காட்டிய பிறகு உங்களுடைய வேண்டுதல்கள் இல்லைன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இதை நீங்கள் அஷ்டலட்சுமிகள் முன்னாடி மனசார வேண்டிக்கங்க. அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்ய வேணுங்க. இதே போல் 11 இல்லைன்னா 21 வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா வீட்டில் பண கஷ்டம் போன்ற எந்த ஒரு கஷ்டமுமே வராதுங்க. செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்குமே கஷ்டத்தில் போயிட்டு இருந்துச்சு, நஷ்டத்தில் போயிட்டு இருக்கிற தொழில் கூட நல்ல ஒரு லாப நிலையவானது காணக்கூடும். வெள்ளிக்கிழமை நாளுன்னு சொன்னாலே சுக்கிர பகவானுக்குரிய நாளாகும். இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய தெய்வமாக மகாலட்சுமி தாய் சொல்லப்படுறாங்க. மகாலட்சுமி தாயையும் சுக்கிர பகவானையும் வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த நாளில் மங்களகரமான நாளில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பதிவில் சகல செல்வங்களையும் தரக்கூடிய ஆவணி அமாவாசை நாளில் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.